ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சில முக்கியமான இஸ்முகளை சொல்லித்தரேன். முக்கியமாக இது எல்லாமே பார்த்திங்கன்னா செல்வத்திற்கான இஸ்முகள்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் ஓத ஓத உங்களுக்கு பணப்பிரச்சனை தீரும், கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், அதே மாதிரி வறுமை இருந்தால் அதை நீங்கும், தரித்திரம் நீங்கும். இந்த மாதிரி வந்து செல்வம் சம்பந்தமான அனைத்துக்கும் இந்த ஒரு திக்ருகளை நீங்கள் ஓதிக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன திக்ருகள் தான், யார் வேணால் ஓதலாம். தொழுகை இல்லாத நேரத்தில் கூட நம்ம ஓதிக்கலாம். அவ்வளோ ஒரு எளிமையான திக்ருகள். நான் இதை வந்து நீங்கள் இத்தனை தடவை ஓதுங்க, இந்த நேரத்தில் ஓதுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அசால்ட்டாக எப்போல்லாம் முடியுமோ அப்போ ஓதிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஓதிக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கோங்க. குறைஞ்சது ஒரு 3 தடவை ஓதிக்கோங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓதணும்னு அவசியம் இல்லை. வெறும் இந்த இஸ்முகளை சும்மா உங்கள் நாக்கில் உச்சரித்தா கூட போதும், நமக்கு அது என்னத்தை தரும்? பரக்கத்தை தரும், செல்வத்தை தரும், பணப்பிரச்சனை நீக்கும், வறுமையை நீக்கும். ஏன்னா இதை சொல்லில அல்லாஹுவை அழைக்கும் போது அல்லாஹு அந்த அடியானை வறுமையில வைக்க வந்து விரும்பப்படுறதே கிடையாது. இப்போ என்னை வந்து யாராவது வந்து நீங்கள் ரொம்ப நல்ல உதவி செய்வீங்க, ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டாங்கன்னா திருப்பி அவங்க விஷயத்துல நம்ம கெடுதல் செய்யறதுக்கு யோசிப்போம் இல்லை. ஏதாவது ஒன்று செய்யும்போது கூட சே இவங்க நம்மளே புகழ்ந்திருக்காங்க, இவங்களுக்கா போய் நம்ம வந்து கெட்டது நினைக்கிறது, இவங்களவா நம்ம கண்டுக்காம விடுறது, நம்ம வந்து ரொம்ப நல்லா உதவி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்கன்னா இவங்க இப்போ கஷ்டத்துல இருக்காங்கன்னா இவங்களுக்கு நம்ம உதவாமல் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மனசே தோணும்ல. அந்த மாதிரி இது எல்லாமே அல்லாஹ் செல்வத்தை கொடுக்க வைக்கக்கூடிய திக்ரிகள். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை நீங்கள் சும்மா சொல்லுங்க, எப்போ முடியுமோ அப்போ சொல்லுங்க. சாதாரணமாக சொன்னாவே போதும், இதனுடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதில் முதல் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ அல்லாஹு, ஏ ரஸாக்கு, ஏ கனியு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3 இஸ்முகள் இருக்குது. ஏ அல்லாஹுங்கிறது அல்லாஹுடைய திருநாமம் தான். இதில் இருக்கிற எல்லாமே திருநாமம் தான். ஆனால் அல்லாஹு அப்படின்னா என்ன அர்த்தம்ட்டு யாருக்குமே தெரியாது. அல்லாஹு அதை வந்து வெளியே கொண்டு வரல. ஆனால் நம்ம அல்லாஹுவை எப்படி கூப்பிடுவோம்? ஏ அல்லாஹுன்னு தான் கூப்பிடுவோம். அப்படி கூப்பிட்டு ஏ ரஸாக்கு ஏ கனியு அப்படின்னு ஓதுறோம். ரஸாக்குன்னா என்னன்னா ரிசுக் அளிப்பவன், கனியுனா செல்வந்தன். இந்த ரெண்டு வார்த்தைக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்னோடு ஒன்று தொடர்பு இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அல்லாஹிடத்துலேருந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய செல்வங்களாக இருக்குது. ரிசுக்கு அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய காசும் ரிசுக்கு, நம்மளுடைய உணவும் ரிசுக்கு, நம்மளுடைய ஆடையும் ரிசுக்கு, நமக்கு கிடைக்கக்கூடிய வேலையும் ரிசுக்குன்னு சொல்லிட்டு நமக்கு எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம ரிசுக்குன்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்த ரிஸ்கை கொடுக்கக்கூடியவன் நீதான்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுறோம், புகழ்ந்து அழைக்கிறோம். அதுக்கப்புறம் கனியு செல்வந்தன், உங்ககிட்ட தான் எல்லா செல்வமும் இருக்குது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் செல்வத்தை வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு செல்வத்தை கொடுத்தவனே நீ தான். அதனால உன்னுடைய இடத்துல இருந்து நானும் எனக்கான செல்வத்தை எதிர்பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம கூறக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வை வந்து யா அல்லாஹ் நீ வந்து வள்ளலாக இருக்கிற, நீ வந்து வாரி வாரி கொடுக்கக்கூடியவனா இருக்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நமக்கு அதை கொடுக்காம இருக்க மாட்டான். பரவாயில்ல, இவன் வந்து என்னை என்ன சொல்றான், தாராளமானவன்னு சொல்றான், செல்வந்தன்னு சொல்றான். அப்போ நான் என்ன பண்ணணும், இவனுக்கு செல்வத்தை கொடுக்கணும். இவனுக்கு அந்த தாராளத்தன்மையிலேருந்து நம்ம என்ன பண்ணோம், செல்வத்தை கொடுக்கும்போது தான் அவன் வந்து அந்த அடியான் வந்து நம்மளை நினச்சி திருப்திப்படுவான், இன்னும் நம்மளை வந்து அதிகமாக கனியும்னு சொல்லிட்டு கூப்பிடுவான்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுப்பான். அப்போ முதல் விஷயம் இது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் சலவாத்தை கூறுவதும் உங்களுக்கு செல்வத்தை தருது. சும்மா சலவாத்து ஓதிட்டே இருங்க, ஏதாவது ஒரு சலவாத்து ஈஸியாக சொல்லணுங்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நான் சொல்கிறேன். முகமது நபியை பற்றி நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவோம்ல. நம்ம பேசும்போது அப்படி தானே சொல்லுவோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசும்போதே நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து அவர்களுடைய பெயர் சொல்லி நீங்கள் ஸலவாத்து சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும். ஏன்னா நபி அவர்கள் வந்து நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்காங்க. அருட்கொடைன்னு என்னன்னு சொல்லுங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம்னு அர்த்தம். அதனால் நீங்கள் அவர்களுடைய பெயர் சொல்லி அவர்களுக்கு ஸலவாத்து சொல்வதன் மூலமாக உலகத்தின் எல்லா பொக்கிஷத்தையுமே நம்ம அடைந்து கொள்ள முடியும். நல்ல செல்வம் கிடைக்கும், வறுமை நீங்கும், கடன் நீங்கும். சும்மா ஓதிட்டே இருங்க. ஸலவாத்து ஓதுறது நமக்கு என்ன கஷ்டமா? நம்ம வேலை செய்யும் போது ஓதலாம், வீடு கூட்டும் போது ஓதலாம், பாத்திரம் கழுவும் போது ஓதலாம், நடக்கும் போது, நிற்கும் போது, நம்ம கண்டதையும் வந்து நம்ம மனசுல நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கோம், புலம்பிகிட்டு இருக்கோம், வருத்தப்படுறோம். எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஏன் என் நிலைமை இப்படி இருக்குன்னு நினச்சி நினச்சி கவலைப்படுறீங்களா? நீங்கள் கவலைப்படுற நேரத்தெல்லாம் விட்டு போட்டு செலவாத்து ஓதி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த கவலையே உங்கள் வாழ்க்கையில இருக்காது. இருந்தால் தானே அது கவலைப்பட முடியும், இல்லாமல் அல்லாஹ் ஆக்கிடுவான். அதனால எதை நினச்சி நம்ம கவலைப்பட்டும் நம்ம வாழ்க்கை மாற போகிறதுல நீங்கள் என்ன பண்ணுங்க, செலவாத்து ஓதுங்க. அது எந்த செலவாத்தா வேணால் இருக்கலாம். நான் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டையும் தான் நீங்கள் என்ன பண்ணணும், அதிகமாக ஓதி வரணும். அப்போ நம்ம என்ன ஓதணும்? யா அல்லாஹு, யா ரஸாக்கு, யா கனியு, இதை ஓதணும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதணும். இந்த ரெண்டும் தான் என்ன சொல்லியிருக்கோம், மிகவும் சிறப்புக்குரியது. இது ரெண்டையும் நீங்கள் அதிக அதிகமாக ஓதுங்க, அல்லாஹ் ரொம்ப திருப்தி அடைகிறான். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த 4 பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து நிம்மதி இருக்காது, செல்வம் இருக்காது, வறுமை இருக்கும், கடன் இருக்கும், தரித்திரம் நீங்காது, சண்டை வரும்னு சொன்னாங்க. அந்த 4 விஷயத்தை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த 4 பொருட்கள் இன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாமல் இதெல்லாம் கூடவா நமக்கு வந்து தரித்திரத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய வீட்லேயே இருந்துச்சு, நாங்கள் இப்போ தான் அதை நீக்கியிருக்கோம். அதனால அந்த 4 பொருட்கள் இருக்கக்கூடிய எச்சரிக்கையை நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வத்தை அதிகரித்து கொடுப்பதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அல்லாஹ்வே போதுமான.